வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி தக்காளி தொக்கு பழைய சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கெடாது, வெளியில் வச்சே நீங்கள் சாப்பிட்லாம், கெடவே கெடாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழத்தை கழுவிட்டு சுடுதண்ணில் வேக வச்சு எடுத்து ஆற வச்சுருக்கிறேன். ஆறிடுச்சு. இதை பாட்டி தோல் உரிச்சிட்டு இது தோலெல்லாம் எடுத்துடணும். தோலை உரிச்சிட்டு எப்படி செய்யணுன்றதை காமிக்கிறேன். சுடுதண்ணி நல்லா கொதிச்சோடனே போட்டிங்கன்னா வெந்துடும், கொஞ்சம் நேரத்தில். இப்போ இதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்றேன் பாட்டி. உரிச்சிட்டு இதுக்கு என்னென்ன போடணும், இது எப்படி தாளிக்கணுன்றதை காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் இதில் இருக்கக்கூடாது. தோல் இருந்தால் அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு நம்மளுக்கு அது ஒரு மாதிரி வாயில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. பாட்டி பார்த்திங்கன்னா தோல் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இந்த மாதிரி தோல் உரித்து இப்படி க்ளீனாக எடுத்துக்கணும், ஒரு தோல் கூட இருக்கக்கூடாது. இப்போ இதை பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வானொலி காய வச்சுட்டேன். அது கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் இந்த ஊறுகாய் இந்த தொக்குக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 200 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 200 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். காயட்டும், நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் பூண்டு, வெள்ளை பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், உரித்து வச்சுருக்கிறேன். 100 கிராம் வெள்ளை பூண்டு, கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். 100 கிராம் வெள்ளை பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், ஒரு மூணு மூணாக கட் பண்ணிக்கோங்க போதும். ரொம்ப அதிகமாக ரொம்ப பொடியாகவும் கட் பண்ண வேணாம். பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிறோம். நல்லா பொரியட்டும். இன்னும் சரியாக எண்ணெய் நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். நல்லெண்ணெய் தான் இதுக்கு பயன்படுத்தணும், வேறு கடலெண்ணெய்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கும் நல்லது. ஏன்னா அதில் காரம்லாம் சேர்க்குறோம் இல்லையா, நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா தான் அந்த காரம் இதெல்லாம் எடுத்து நம்மளுக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நல்லா கடுகு பொரிஞ்ச அப்புறம் சீரகம் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். சீரகம் இல்லை, சாரி, வெந்தயம். இப்படி தான் பாட்டு. அது கூடயே பாருங்கள், ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கிறேன், சுருள் பட்டை. அது ஆப்ஷன் தான், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் அந்த தொக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து இப்போலாம் தக்காளி ரொம்ப சீப்பாக விற்கிது. இந்த மாதிரி வாங்கி நிறையா செஞ்சு நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. முதல்ல உங்களுக்கு நல்லா வருதா, நல்லா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் நிறையா செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கனமான வானொலி எடுத்து வச்சுக்கோங்க. இரும்பு சட்டி கொஞ்சம் கனமாக இருக்கணும், அப்போ தான் நம்ம அடி பிடிக்காமல் வரும் அதிலேருந்து. இப்போ போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சோடனே தான் போடணும். கடுகு நல்லா பொரியணும். நான் எல்லா டிஷ்லேயும் அதனால தான் அதான் சொல்லுவேன். என்ன நம்ம பதார்த்தம் செஞ்சாலும் சரி, குழம்பு செய்யும்போதும் சரி, நான் என்ன சொல்லுவேன்னா கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சால் தான் நம்ம குழம்பு செய்கிறதுக்கு, நம்ம குழம்பு செஞ்சதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம இந்த நல்ல ஒரு குழம்பு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு. இது நல்லா பூண்டு நல்லா செவந்து செவந்து வரட்டும். ஏதோ ஒரு பூண்டு தோலோடு இருக்க போல இருக்குது, அதான் வெடிக்குது பாருங்கள். பூண்டு பல் இந்த மாதிரி செவந்து வரணும். இந்த மாதிரி செவந்த அப்புறம் நம்ம இந்த தக்காளி பழத்தை மெதுவாக கொட்டுங்க. நான் தக்காளி தொக்கு
தொட்டுக்க
தொட்டுக்க தான் தக்காளி தொக்கு. தோசைக்கு, இட்லிக்கு, இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கெலாம்.
நீங்க செய்றீங்கன்னா அது எப்பவுமே ருசியா தான் பாட்டி இருக்கும். ம்.
அப்படியா? கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது வரைக்கும் நான் உப்பு போடல. இந்த தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். என் பேரன் பாருங்கள், இந்த மணம் நல்லா குப்புன்னு ஒரு வாசனை வந்திருக்குது. அவர் வந்தோடனே பாட்டியை பாராட்டிட்டு போகிறார். இது நல்லா அப்படியே வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருவோம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. தக்காளியில் இருக்கிற தண்ணி தான் இது. அது தண்ணியெல்லாம் குறைஞ்சி வற்றி வரணும். வந்தோடனே தக்காளியும் நல்லா வெந்துடும். வெறும் எண்ணெய் மட்டும்தான் அதில் இருக்கணும். நம்ம ஊற்றின எண்ணெய் மட்டும்தான் அது மேலே இருக்கணும். தண்ணியெல்லாம் வற்றிடணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். நான் 1 கிலோ தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பெரிய ஃபேமிலியாக இருந்தால் 2 கிலோ 3 கிலோ போட்டு பெரிய வாணலி வச்சு பண்ணிங்கன்னா சாதத்தை சூடாக சாதம் போட்டு சாதத்தில் குழம்பு தேவையே இல்லை. நம்ம சாதத்தை வடிச்சிட்டு கொஞ்சம் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். எனக்கு சாதத்தில் போட்டு இட்லி தோசையை விட சாதத்தில் போட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும் பாட்டி. இது நல்லா தண்ணி மேலே தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் மட்டும் மேலே வரும்போது பாட்டி எப்படி அதுக்கப்புறம் என்ன போடலான்றதை காமிக்கிறேன். திறந்து பார்ப்போம். பாருங்கள், தண்ணி வற்றி மேலே எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்குறேன் பாட்டி. அந்த மாதிரி ஸ்லோவாக வச்சுருங்க, இல்லாட்டி ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தெரிச்சிரும். இந்த மாதிரி எண்ணெய் மேலே வரணும். அப்புறம் நசுக்கி விடுங்க, வெந்துடும். நல்லா வெந்துருச்சு.
ஒன்று ரெண்டு தட்டு போட்டாலும் பரவாயில்ல, ரொம்பவே சுவையாக இருக்கும். எல்லாம் நசுங்கணும்னு நினைக்காதீங்க. ஒன்று ரெண்டு அப்படியே இருந்தால் தான் அந்த தக்காளியோட ருசி, அந்த தொக்கோட ருசி நல்லாயிருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. பாட்டி இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஊறுகாய் மாதிரியும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கெடவே கெடாது. ஏன்னா நல்லெண்ணெய் பாட்டி எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லெண்ணெய் 1 கிலோ தக்காளி பழத்துக்கு 1/4 கிலோ நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அது அப்படியே இருக்கும். வெளியிலேயே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்கவே வேணாம். அதுக்கு பாட்டி கேரண்டி. இப்போ மிளகாத்தூள் போடலாம். வெறும் மிளகாத்தூள் தான் போடணும். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஆந்திரா மிளகா இருக்குது பாருங்கள், அது வாங்கி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். நான் நம்ம வீட்டு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். ரொம்ப காரம் அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா நிறையா போட்டுக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டோன்னு பாருங்கள், மிளகாத்தூள் போட்டோன்னு பாருங்கள், நிறமே கலரே அப்படியே ரெட் கலராக ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் ரெடியாக ஆயிடுச்சு. ஊறுகாய் நல்லா ஊறுகானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாட்டி. தொக்கு இது, ஊறுகாய் கிடையாது, தொக்கு. ஊறுகாய் வந்து எல்லாம் காய வச்சு ஊற வச்சு எடுத்து எடுத்து காய வச்சு போடுவாங்க பாருங்கள், இதுதான் ஊறுகாய். இது அப்படி இல்லை, இது உடனே செய்கிறது தொக்கு, தக்காளி தொக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன் பாருங்கள், இது போட்டுருங்க. அப்படியே தூள் பெருங்காயம் போடாதீங்க, கட்டி பெருங்காயம் போடுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் வெல்லம், ஒரு 5 கிராம் வெல்லம் போட்டுக்கிறேன். இது ரெண்டுமே அப்படியே கரைஞ்சி அப்படியே மைல்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இந்த தொக்கு கூட சேர்ந்து வரும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, உடனே ட்ரை பண்ணுங்கள். தக்காளி விலையெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது. உடனே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தொக்கு. பாருங்கள், தக்காளியெல்லாம் எல்லாமே நல்லா மசிஞ்சிருச்சு, ஒன்று கூட இல்லை. தக்காளி நல்லா மசிஞ்சு ஊறுகாய் பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். தக்காளி இல்லவே இல்லை, மேலே எண்ணெய் தான் நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் கண்டிப்பாக நிற்கணும். எண்ணெய் என்ன இவ்வளோ இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, அது நல்லெண்ணெய் தான், ஒன்றும் செய்யாது. நல்லா நீங்கள் சாப்பாடு சுட சுட சாதத்தில் ஊற்றி அப்படியே நல்லெண்ணெயோடு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தக்காளி தொக்கு பாட்டி செஞ்சு கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. அருமையாக இருக்கும். நல்லா நல்லெண்ணெயில் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெய் தான் இது. நல்லெண்ணெயில் ஊற்றி அழகாக நீங்கள் சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தில், சுட சுட இட்லியில் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் இது செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த அளவுக்கு மேலே எண்ணெய் நிற்கணும். கீழே தான் நம்ம தொக்கு இருக்கணும், மேலே எண்ணெய் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா கெடாமல் இருக்கும். ஓகேவா? இப்போ பாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். Thank you. பாருங்கள், இந்த மாதிரி ஆறணுன்னு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஆறணுன்னு தான் ஊற்றி வைக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் இருக்கணும், எண்ணெய் இருக்காமல் இருக்கக்கூடாது. எண்ணெய் என்னடா இவ்வளோ எண்ணெய் தேவைப்படுதுன்னா நினைக்காதீங்க. எப்படியும் 250 கிராம் எண்ணெய் அதுக்கு தேவைப்படும் ஒரு கிலோவுக்கு. அப்போ தான் அது கெடாமல் இருக்கும். வெளியவே தான் நான் வச்சுருப்பேன் பாட்டி, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க மாட்டேன். இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள், எண்ணெய் எடுத்து இப்படி ஊற்றுங்க. ஆறணுன்னு இந்த மாதிரி பாட்டிலெலாம் இந்த மாதிரி ரொம்ப கம்மி விலையில தான் கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கோங்க. பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுனீங்கன்னா தான் அது வந்து கெடாமல் இருக்கும். நல்லா ஆறணுன்னு இப்படி ஊற்றி வச்சுக்கோங்க. அருமையான ஒரு தொக்கு உங்களுக்கு தக்காளி தொக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல 1 கிலோ பாட்டி போட்டிருக்கிறேன், அதே மாதிரி நீங்கள் 1 கிலோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், ஒன்று மூடி வச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப கெடாமல் நல்லாயிருக்கும் இந்த ஜாடியில்.